Ave, Ave, Ave Maria.
அனைவருக்கும் வணக்கம். இளைஞர்களுக்கு அன்னை மரியா. இளைஞர்களுக்கு அன்னை மரியா ஒரு எடுத்துக்காட்டாக, ஒரு முன்மாதிரியாக இருக்கின்றார் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. அன்னை மரியா இளம் பெண்ணா என்ற கேள்வி பலரிடம் எழலாம். இறை வல்லுநர்கள் ஆராய்ச்சி செய்து என்ன கூறுகிறார் என்று தெரியுமா? கன்னி மரியாவுக்கு வானதூதர் மங்கள வார்த்தை சொன்ன பொழுது அவருக்கு வயது பதினான்கு, யோசேப்புக்கு வயது பதினேழு. அக்காலத்தில் நம் நாட்டை போல் பாலிய விவாகம் நடப்பது ஒரு பாரம்பரியமாக இருந்தது. இந்த பெண்ணை தான் இறைவன் தம் வைத்திருந்த ஒரு பெரிய திட்டத்திற்கு ஒப்புமை கொடுக்க அழைப்பு விடுக்கின்றார். அத்திட்டம் மனுக்குலத்தை மீட்க ஒரு மீட்பரை மரியாவிடந்து பிறக்க வைப்பது. இவ்வளவு பெரிய பொறுப்பு ஒரு சாதாரண சமாரிய பெண்ணை இறைவன் தேர்ந்தெடுக்கின்றார். கன்னியாக இருந்து கொண்டு தாயாக மாற வேண்டும். ஒரு பெரிய புரியாத புதிர்தான். இளைஞர்கள் அடிக்கடி கேள்வி கேட்டு புது புது காரியங்களை தெரிந்து கொள்ள விரும்புகின்றார்கள். அன்னை மரியாவும் வானதூதரிடம் இது எப்படி நிகழும் என்று கேள்வி கேட்கின்றார். வானதூதர் அவருக்கு பொறுமையோடு இறை திட்டத்தை விளக்குகின்றார். புரியாவிட்டாலும் இச்சவாலை ஏற்றுக்கொள்கின்றார். ஏன் இது ஒரு சவாலாக இருக்கின்றது? இஸ்ரேல் நாட்டில் ஒரு இளம் பெண் திருமணம் ஆவதற்கு முன் கர்ப்பமானால் அதுக்கு என்ன தண்டனை தெரியுமா? அவள் கல்லால் எறிபட்டு கொல்லப்பட வேண்டும். இவ்வளவு ஆபத்து நிறைந்த சூழ்நிலையை சந்திக்க தயாராகுகின்றார். கடவுளின் சித்தம் இதுதான் என்று தெரிந்தவுடன் அடிபணிகின்றார். இவரால் எப்படி இதை சந்திக்க முடிந்தது? கடவுள் தமக்கு வெளிப்படுத்தினார் என்றால் கட்டாயம் அவர் நம்மை காப்பாற்றுவார் என்ற அசைக்க முடியாத நம்பிக்கை இருந்தது. இளைஞர்களுக்கு தன்னம்பிக்கை என்று வந்துவிட்டால் எதையும் செய்து காட்ட தயங்க மாட்டார்கள், செயலில் இறங்குவார்கள். அவர் ஏமாந்து போகவில்லை. ஏனெனில் இறைவன் திருமண ஒப்பந்தம் மட்டுமே செய்திருந்த யோசேப்புக்கு கனவில் தோன்றி மரியாவை மனைவியாக ஏற்றுக்கொள்ள பணிகின்றார். யோசேப்பு விசுவாசத்துடன் இந்த மறைபொருளை ஏற்றுக்கொள்கின்றார். மரியாவிடம் மற்றொரு துணிவும் இருந்தது. இஸ்ரேல் சமுதாயத்தில் ஒரு இளம் பெண் தன்னந்தனியாக வெளியிடங்களுக்கு செல்லக்கூடாது. ஆயினும் இந்த மறைபொருளை எலிசபெத்தோடு பகிர்ந்து கொள்ள தன்னந்தனியாக மலை நாட்டுக்கு பயணம் செய்கின்றார். இப்படிப்பட்ட துணிவு எப்படி அவருக்கு வந்தது? யாரை அவர் தாங்கி செல்கின்றாரோ அவர் நம்மை காப்பாற்றுவார் என்ற நம்பிக்கை இருந்தது. ஆகவே தான் இவரை நம்பிக்கையின் நட்சத்திரம் என்றும் அழைக்கின்றோம். இளைஞர்களுக்கு புரட்சி என்று வந்துவிட்டால் உடனே தங்கள் வலது கரத்தை பயன்படுத்தி செயலில் இறங்குவார்கள். கன்னி மரியாவும் ஒரு புரட்சி பெண் என்று தான் நாம் கூற வேண்டும். எலிசபெத்தை சந்தித்த பின் ஒரு புரட்சி பாடலை இயக்கி இறைவன் நோக்கி தனது இதயத்தை எழுப்பினார். நாம் இந்த புரட்சி பாடலை சிறிது அலசி பார்த்தோம் என்றால் மூன்று முக்கிய புரட்சிகளை நம் முன் வைக்கின்றார். முதலாவதாக பொருளாதார புரட்சி, இரண்டாவதாக சமுதாய புரட்சி, மூன்றாவதாக ஆன்மீக புரட்சி. இளைஞர்கள் இப்புரட்சி பாடலை படித்து தியானித்து செயலில் இறங்க வேண்டும். எனக்கு ஒரு கனவு உண்டு என்று கர்ஜித்த மார்ட்டின் லூதர் கிங் அவர்கள் அமெரிக்காவில் உள்ள கருப்பினத்தவர்களின் விடுதலைக்காக வித்திட்டார். இதன் விளைவாக அமெரிக்காவில் உள்ள வெள்ளை மாளிகையில் ஒபாமா அமெரிக்க ஜனாதிபதியாக நுழைந்து அரசு அமைக்கின்றார். மனுகுலத்தின் விடுதலைக்கு வித்திட்டவர் கன்னிமரியா. அப்புரட்சியின் விதையை தனது உதிரத்தில் தாங்கியுள்ளார். இளைஞர்கள் தங்களது நேரத்தை, திறனை, பணத்தை பிறர் நலனுக்காக பயன்படுத்த வேண்டும் என்று துடிதுடிப்பாக செயல்படுகின்றார்கள். இவ்வகையான துடிதுடிப்பை அன்னை மரியாவின் வாழ்வில் நாம் காண்கின்றோம். கானாவூர் திருமணத்தில் வந்த பற்றாக்குறையை அக்கறையோடு அகற்ற களம் இறங்குகின்றார். இறை தந்தை திட்டமிருந்த நேரத்தை இயேசுவின் வாழ்வில் முன்கூடியே வரவழைக்கின்றார். இதன் வழியாக மூன்று காரணியாக திகழ்கின்றார். முதலாவதாக இயேசு செய்த புதுமைகளில் முதல் புதுமையாக அமைகின்றது. இரண்டாவதாக இயேசுவின் மாட்சியை உணர்ந்து எல்லாரும் பாராட்ட வழிவகுக்கின்றார். மூன்றாவதாக இப்புதுமைகள் வழியாக சீடர்கள் இயேசுவின் மீது நம்பிக்கை கொள்ள ஒரு உந்து சக்தியாக அமைகின்றார். ஆகவே இளைஞர்களே, அன்னை மரியாவை முன்மாதிரியாக கண்முன் வைத்து இளைஞர்கள் இயேசுவின் மாட்சியை உணர, இயேசுவின் மீது நம்பிக்கை வைக்க, ஏழை எளியவர்களின் விடுதலைக்கு தங்கள் வாழ்வை அர்ப்பணித்திட ஒரு தூண்டுகோலாக இருந்து செயல்படுங்கள். அனைவருக்கும் நன்றி.
Ave, Ave, Ave Maria.